சபையமர்ந்தவனே வருக. பிரபஞ்ச சபையை ஆளுகின்ற பத்து அவதார நிலைகளை தாரை பார்த்து அருள்நூலுக்கு பெருநூலுக்கு பெருமகா நூலுக்கு அனுக்கிரகம் கொடுத்து கல்கி நிலைதனை அருளியவனே வருக. அவதார நிலைகளை வழங்கியவனே வருக. அவதாரமாய் வந்தமர்ந்தவனே வருக. ஓம் நமோ நாராயணாய சிவநாராயணாய சித்தநாராயணாய சிவநாராயணாய சித்தநாராயணாக லட்சுமி நாராயணாய தசநாராயணாய அகத்திய நாராயணாய ஜெகத்திய நாராயணாய. ஓம் நமோ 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 நாராயணாய. சொல்லுங்க. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.
ஆழ்நிலை திருப்பார் கடல் தவநிலை காணும் சிவ சபைதனிலே சிவஹரி நிலைதனை ஏற்றமுற தாங்கி நிற்கும் சபை ஆசான் என்னும் நிலை பெற்றவனுக்குள் அருள்நிலை தவம் கண்டவன் வந்து அமர்ந்தோம் சித்தனே.
ஓம் நமோ நாராயணாய.
ஆழ்கடல் பேராற்றல் தனை ஆழ்கடல் தவ பேராற்றல் தனை யுகம் காணா நிலைதனில் யுகமே வியக்கும் நிலைக்குள் இருந்து தவம் கண்ட பேராற்றலாய் வந்தமர்ந்த சித்தனுக்குள் தவம் காணும் பொழுது அருட்காவல் பணிபுரிந்த யாம் வந்தமர்ந்தோம் மகாவிஷ்ணு சித்தன்.
ஓம் நமோ நாராயணாய.
ஏகதசி பெருவிழா என்னும் நிலை கண்ட சபைதனில் ஏக நிலைதனை தச நிலையோடு இணைத்த நற்பெருமை கொண்ட சிவ சபைதனிலே ஏற்றமுடன் வந்தமர்ந்தோம் சிவஹரி என்று உரைக்கின்றோம் யா.
ஓம் நமோ நாராயணாய.
அருள் நிலையாய் மேலும் கீழுமாக வேயப்பட்ட அற்புத நிலை கொண்ட வடிவம் தனில் அத்தன்மைதனில் மாறா நிலை இச்சபையே என்னும் ஆற்றல் தனை பெற்ற தளம் தனிலே தடம் பதித்த அகத்தியன் அருவுருவாய் வந்தமர்ந்தோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அவனின்றி அணு அசையாது என்னும் நிலைக்குள்ளிருந்து அவன் இன்றி அணுவும் அசையாது என்னும் நிலைக்குள்ளிருந்து இவன் இன்றி ஒரு அணுவும் இல்லை என்னும் நிலைதனை வழங்கிய அகத்தியன் சபைதனில் வந்தமர்ந்தோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
பிரபஞ்ச மகா இறை பேராற்றல்கள் வளம் வரும் சபைதனில் அருள்நிலை சூழ் தவம் காணும் அற்புத அவதார நிலைகளில் தலையாய அவதார சித்தனாய் அமர்ந்த சிவமகா வாலை சித்தனே ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய.
அந்நிலை காணும் என் நிலை வந்த பொழுதும் அந்நிலை காணும் சபைதனிலே உயர் ஆற்றலாய் அமர்ந்திருப்போன் எவன் என்று வினவிய நிலைக்குள் எம்மை விட உயர் ஆற்றலோ என்று வினவிய கணங்கள் வினவிய நிலைக்குள் அருட்பதிலாய் அருளாற்றல் கொண்ட விடையாய் அமர்ந்தவன் சபைதனில் யாம் அமர்ந்தோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
உயர்நிலை இறை நிலை எதுவென்னும் வினாவிற்கு எவன் உயர் இறைநிலை கொண்டவன் என்னும் வினாவிற்கு விடையாய் வந்தமர்ந்த அகத்தியன் காட்டிய சபைதனில் யாம் வந்தமர்ந்தோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அவ்விடையின் உருவமாய் அவ்வினாவின் விடையாய் விடையின் உருவமாய் அமர்ந்திருக்கும் சிவசபை ஆசான் என்னும் நிலை கொண்டவனோடு அவன் நிலைக்குள் அவன் நிலைக்குள் இருந்த அருள் தவம் காணும் அற்புத பிரபஞ்ச மகாசபை சீடர்கள் வியாபித்திருக்கும் சிவகூரை தலமதில் வந்தமர்ந்தோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
விபரமென்று உரைக்க என்னும் நிலைக்கு இச்சிவகூரை தலத்தின் விபரம் ஒன்று உரைக்க என்று வினவிய நிலைக்குள் விபரமே சிவகூரை தலம்தான் என்று கூறிய அகத்தியன் சபைதனில் வந்தமர்ந்தோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
எங்கிருந்து பேராற்றல் எழுகின்றது, எங்கிருந்து இறை தவ கனல் எழுந்து ஆளுகின்றது என்னும் நிலை கொண்ட நிலைதனை தேடி அலைந்த நிலையில்லா மானுடர் வாழ்வில் நிலை பெற்ற தலம் இதுவே, உனக்குள் நிலை பெற்ற தவ ஆற்றல் நிலை பெற்ற தலம் இதுவே என்றுரைக்கும் சபைதனில் மகாவிஷ்ணு வந்தமர்ந்தோம்.
ஓம் நமோ நாராயணாய.
உரைக்க உரைக்க உள்ளிருந்து இறை உரையாடும் உரையாடல்களை உன் மன திருவிளையாடல் இல்லாது, மனக்குறையாடல் இல்லாது, ஆடல் இல்லாது, அசைவில்லாது அமர்ந்து உற்று நோக்கி பார், உரைப்பவன் யாமே என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
ஆதவன் எலா வேலைதனில் அடி ஆழ்நிலை தவ பேராற்றல் எழுந்து பறைசாற்றுகின்றது உலகிற்கெல்லாம் என்னும் தத்துவ நிலை கொண்ட முதல் ஆசிதனை தாங்கும் சபைதனை தாங்கி வந்து அமர்ந்தோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
எங்கு அமர்ந்து இறை உரையாடும், எங்கு அமர்ந்து இறை விளையாடும், எங்கு அமர்ந்து இறை அருள் உபதேச நிலை உரைக்கும் என்னும் வினாவிற்கு ஒரே விடை கொண்ட தலம் அவ்வினாக்களுக்கெல்லாம் விடை கொடுக்கும் தலம் இத்தலம் என்று உரைக்க வந்தோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அவ்விடை எங்கிருக்கின்றது? அவ்விடை அனைத்தும் உனக்குள் இருக்கின்றது. உனக்குள் இருக்கின்ற நிலைதனை நீர் விடை கொடுக்கின்ற பொழுது இச்சபையின் வினா உனக்கு விடை கொடுக்கும் என்று உரைக்கின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய.
சபை நோக்கிய வினாவிற்கு விடை உனக்குள் இருந்து விடை பெறுகின்ற பொழுது கிடைக்கின்றது என்னும் சூட்சமத்தை உரைக்க வந்தோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
ஆதிரை சூட்சமன் நூல் என்றால் என்ன? ஆதிரை பேலை என்றால் என்ன? உரைக்கின்றான் சித்தன். ஒவ்வொரு பூஜை நிலையிலும் ஒவ்வொரு நாள் உபதேச உரையிலும் அவனவன் செவிமடுக்க உரைக்கின்றான். நூல் என்றால் என்ன, அப்பேலை என்றால் என்ன, அதற்குள் இருக்கும் ஆற்றல் என்றால் என்ன என்னும் நிலைதனை உரைக்கின்றான். அந்நிலைக்குள் இருந்து ஆராய்தல் நிலைக்குள் செல்லாது அறிதல் நிலையோடு வளம் வருபவனே அறி அறிதலாய் வந்து அமர்ந்திருக்கின்றோம் என்று உரைக்கின்றோம். யாம்
ஓம் நமோ நாராயணாய.
அவதார நிலைகள் சூழ்நிலை தவம் காண்கின்றது சிவகூரை தலமதிலே. அவ அவதார நிலையின் தலையாய் அவதாரமாய் அமர்ந்தவன் தவத்தில் அமர்ந்தவனுக்கு அது அருட்காவல் பணிபுரிகின்றது. எவ்வாறு ஒவ்வொரு நாளிகை இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு அது சூழ்நிலை சுழல் நிலை தன்னை சுற்றி அது சுழல் நிலை தவம் கொள்கிறது என்னும் சுற்றமும் ஒரு முறை சுற்றுவதற்கு ஒரு நாளிகை, சித்தனை சுற்றுவதற்கு ஒரு யுகம் என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அவ்வாறு அத்துணை அவதார நிலைகளும் சுற்றி சுற்றி தவம் கண்ட பொழுது தவம் இருந்தவன் அத்தவ நிலைக்குள் இருந்து அருள் பேராற்றல் வெளிவர வேண்டும் என்ற அகத்தியன் வேண்டுகோளுக்கிணங்க எழுந்து அமர்ந்த தலம்தான் அற்புத சிவமகா சபை என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
இன்னும் தவம் முடியவில்லை சித்தனே என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயண.
இன்னும் தவம் நிறைவடையவில்லை. அது எப்பொழுது தவம் நிறைவடையும் எனில், ஏற்றம் கொண்ட இறை சபை என்பது உயர் நிலை கொண்ட அருளாற்றல் கொண்ட பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்பது நிச்சயமாய் ஓர் நாள் இவன் உரைத்த நிலைதனிலே யுகம் மாற்றம் என்னும் நிலைதனை தன்னகம் ஏற்றிருக்கும் இச்சபையினுடைய அருள்நிலை உயர்ந்து உயர்ந்து நிற்கின்ற பொழுது அற்புதமாய் அந்நாளில் தவம் நிறைவடையும் என்றுரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அத்துணை நாள் வரை தவம் தொடரும். தவத்திற்குள்ளிருந்து எடுக்கின்ற அருள் உபதேச நிலைகள் தொடர்ந்து கொண்டிருக்கும். தொடர்ந்து தொடர்ந்து அது தொடர்நிலையாய் பிரபஞ்சம் முழுவதும் வளம் வருகின்ற பொழுது நிச்சயமாக சிவமகா வாழை நிலை என்னும் பேராற்றலை பிரபஞ்சம் அறியும் நாள் யுகமாற்ற நிகழ்வு நாள் என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
தொடங்கப்பட்டு விட்டது அவனவனுடைய ஞான தர்ம நிலைகள் என்பது அதர்மத்தை வேறறுத்து கொண்டிருக்கின்றன. எவ்வாறு புவி இன்னும் மாறாமல் நிற்கின்றது, எங்கும் செல்லாமல் இருக்கின்றது, அதன் அழிவு பாதையை நோக்கி செல்லாமல் இருக்கின்றதெனில் அற்புத புண்ணிய கிடங்கிலிருந்து எடுத்தாளப்படுகின்ற கொடுத்தாளப்படுகின்ற அற்புத புண்ணியங்கள் காத்து நிற்கின்றன என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அப்புண்ணிய நிலை தொடங்கிய காலம் பல்வேறு யுகங்களுக்கு முன்பாக இயல்பு நிலையில் துவங்கிய காலம் சபை அறிந்ததென்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயண.
சபை அறிந்தோன் அறிந்த நிலை, சபையை அறிந்து அமர்ந்து தவம் கண்டவனை அறிந்தோர் நிலை என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
இறையாற்றல் எங்கு குடியிருக்கின்றது, இறையாற்றல் என்ன பணி செய்து கொண்டிருக்கின்றது என்னும் வினாவிற்கெல்லாம் இறையாற்றல் என்ன செய்து கொண்டிருக்கின்றது என்கின்ற நிலைதனை தேடி அலைவோர்களது இறுதி நிலை வடிகால் தடம் இதுவென்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணா.
உனக்குள்தான் தடம் பதிக்க வேண்டும், உனக்குள்தான் தலம் தேட வேண்டும். தேடிய தலங்களின் உண்மை வடிவம் உனக்குள் இருக்கின்றது என்கின்ற இயல்பு நிலை வடிவத்தை தாங்கிய சபையில்தான் இயல்பாய் வந்து மகாவிஷ்ணு அமர்ந்திருக்கின்றோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய.
எங்கெல்லாம் இறையாற்றல் தவழ்ந்து பறந்து விரிந்து கிடக்கின்றதோ அங்கெல்லாம் சென்று சென்று தேடி அலைந்த நிலை உனக்குள் அதனை ஈர்க்க நீர் கற்றுக்கொண்ட தவநிலைக்குள் இருந்து, அதனை ஈர்க்க நீர் கற்றுக்கொண்ட தவநிலைக்குள் இருந்து அமர்ந்து ஆற்றுகின்ற தவம்தான் அத்தடம் தலம் என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
ஒரு தடம் ஒரு தலம், சித்தன் அமர்ந்த தலம் தடம் சிவமகா சபை என்று கூறுகின்றோம் மகாவிஷ்ணு. பிரபஞ்ச மகாசபையினுடைய அற்புத இயல்பு நிலை கிளை நிலைகளிலெல்லாம் அமர்ந்திருக்கின்றான் சிவமகா வாலை சித்தன் என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயண.
எவ்வாறு இந்நிலை கொண்டு அமர்ந்திருக்கின்றார்கள் இறைகள், எவ்வாறு இந்நிலை கொண்டு உரையாடுகின்றார்கள் இறைகள் என்னும் வினாவிற்கு அகத்தியன் விடையளிப்பான் வந்து என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
எப்படி இறை வந்து ஒரு மானிடனுக்குள் ஒரு மானிடன் அழைக்க வந்து உரையாடும், இதில் வேடிக்கை வினோதம் உள்ளதல்லவோ என்று வினவுகின்ற பிரபஞ்சமே இறைவன் எங்கிருக்கின்றான் என்னும் வினாவிற்கு விடையளித்துவிட்டு வினா எழுப்புங்கள் என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயண.
அவ்வினாவிற்கு விடை தேடு, அவ்விடைதான் சிவசபை என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராய.
நீ எழுப்பும் வினாவிற்கு விடை உனக்கு தெரிய வருகின்ற பொழுது நீ சபையில் சிவகூரை தலத்தில் அமர்ந்திருப்பாய் என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
நமோ நாராயணாய.
அற்புதங்கள் நிறைவேறுகின்ற அதிசய அபூர்வ இறையாற்றல் வளம் வருகின்ற சிவசபைதனிலே அதிசயங்கள் நிறைவேறிக் கொண்டுதான் இருக்கும் வரும் காலம் முழுவதும் என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு. தச நிலை நவநிலை இரண்டும் ஒன்றாக கலக்கின்ற பொழுது ஒரு நிலைதான் உருவாகின்றது. அவ்வொரு நிலையை திருநிலையாய் பெருநிலையாய் உலகோர்க்கு பிரபஞ்சத்திற்கு பறைசாற்றுகின்ற அற்புத நிலை கொண்ட சபைதனிலே நிலையாய் அமர்ந்தவன் ஆசி வழங்குகின்றோம் சித்தனே.
ஓம் நமோ நாராயணாய.
ஏகாதசி பெருநாளின் ஆசிகளை என்னில் நுழைந்தோனுக்குள் என்னில் நுழைந்தோனுக்குள் அடையாளம் கண்டு அவனுக்குள் உள்ளுக்குள் இருந்து ஆற்றுகின்ற தவநிலையை சிவசபையில் இருந்து ஆற்றிய சீடர்களின் நடுவே யாம் மகாவிஷ்ணு நல்ல ஆசிகள் வழங்கி நிற்கின்றோம் சித்தனே.
ஓம் நமோ நாராயணாய.
அவதார நிலைகளோடு ஆற்றல் கொண்ட தவநிலையை கண்டவர்கள், அருள் காட்சிகளை கண்டவர்கள், சிம்ம அவதார நிலைதனை கண்டவர்கள், மற்ற அவதார நிலைதனை கண்டவர்கள் அத்துணை பேரும் சுழல் நிலையில் தவம் காண்கின்ற காட்சியை கண்டார்கள் என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
இவன் வடிவில் அவன், அவன் வடிவில் இவன், அகத்தியன் வடிவில் சித்தன், சித்தன் வடிவில் சீடன் என்ற நிலைக்குள்ளெல்லாம் உழன்று சுழன்று வந்த தவம் கண்ட சிவ சபைதனிலே ஏற்றம் கொண்டு மகாவிஷ்ணு நல்லாசிகளை சித்தனே உமக்கும் இல்லால் மழலையர்கள் சீடர்கள் யாவருக்கும் எம் சபைக்கு வழங்கி அமர்கின்றோம் சித்தனே.
ஓம் நமோ நாராயணாய. ஆதி நாராயணாய சிவசித்த நாராயணக ஹரிஹர நாராயணாய. ஓம் நமோ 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 நாராயணாய. ஆதி நாராயணாய சிவநாராயணாய சித்தநாராயணாய பிரபஞ்ச நாராயணாய. ஓம் நமோ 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 நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.